ஒரு பரிசு கொடுப்பேன், உங்களுக்கான ஒரு அவார்டு கிடைக்கும். இப்போ அந்த அவார்டில் வந்து யார் ஜெயிக்கிறீங்களோ உங்களுக்கான பரிசும் கிடைக்கும், உங்கள் மூலம் நூலகங்களுக்கும் பரிசு சேரும். அப்போ இங்கே உங்களுக்கு அப்புறம் நிறைய பேட்ச் வந்து வந்து போயிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இது ஓகேவா? பவித்ராவுக்கு இன்னைக்கு முதல் புத்தகமாக இது கொடுக்கலாமா? வாங்க. இதை நான் இது சொன்னேன் இல்லையா, அந்த கதையோட கண்டினியூவாக நீங்கள் இதை படித்து தெரிஞ்சுக்க போறீங்க, சுவாரஸ்யமாக இருக்கும். சரியா? சரி, இருக்கிறீங்களா சார்?
சார் வாங்க சார், நீங்கள்
சார் நம்ம அடுத்தது நூல் வெளியீடு இருக்கு.
சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க. பாப்பா இங்கே பாருங்க.
Thank you. அடுத்தது வந்து நம்ம இதுவரையும் நம்ம பார்ப்போம். நான் சொன்னேன் இல்லையா, அறிமுக விழா நீங்களாம் தான் சிறப்பு விருந்தினர் நான் சொன்னேன் இல்லையா. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அடுத்ததுன்னா நூலை வந்து அறிமுகம் பண்ண போறோம். அது கண்டிப்பா வந்து நூல் அறிமுகம் அப்படின்னா பெரிய மேடைகள் என்ன செய்வாங்க, வரவேற்புரை தெரியும் உங்களுக்கு, சிறப்புரை, நன்றி உரை இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. இப்போ அதெல்லாமே இங்கே நடக்க போகுது. சிவகுமார் சார் மட்டும் இல்லை, அது மட்டும் தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மற்றபடி நீங்கள் எல்லாம் சிறப்பு விருந்தினர் எல்லாமே இருக்கீங்க. இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் இல்லை, பரவாயில்ல. நம்ம இன்னொரு தடவை வந்து இதை பெருசாகவே போடுவோம். வேறு நூல் பண்ணும்பொழுது இங்கே வெளியீட்டு விழாவே வைப்போம் ரொம்ப சிறப்பாக. இப்போ நம்ம நூலை
கவின்குமார் அவர்கள் எழுதிய ஆமையத்தை ஆமையத்தை சிறார் பாடல் நூல் அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கவிருக்கும் தாயனூர் முன்மாதிரி கிராம சமூக ஆர்வலர் திருமிகு ராஜமாணிக்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து இந்நிகழ்வினை ஒருங்கிணைத்திருக்கும் trichyfastnews பத்திரிகையாளர் திருமிகு எல். பாபு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்பாக எழுத்தாளர் கார்த்திகா கவின்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்நிகழ்வில் நன்றியுரை கூறவிருக்கும் திருமிகு கவின்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களான உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் சிறப்பு விருந்தினர்.
அந்த அந்த இதில் வந்து நான் படித்த காலத்தில் இருந்த, சரியா, நான் படித்த காலகட்டத்தில் இருந்து இன்னைக்கு வந்து நம்ம ஊர் வந்து சில ஸ்கூல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் படித்த காலத்துலாம் பக்கத்தில் வந்து நம்ம சுற்று வட்டார இங்கே அஞ்சாவது வரையும் தான் இருந்துச்சு நான் படிக்கும் போதெல்லாம். 6, 7 படிக்கும்போது சுற்று வட்டார பகுதியெல்லாம் போகும்போது நம்ம ஊருனா ஒரு மாதிரி பேசுவாங்க. இந்த ஊரா, ஐயோ அங்கெல்லாம் அப்படி இருப்பாங்களே, இப்படி குடிப்பாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இன்னைக்கு நம்ம ஊர் தாயனூர் பிள்ளைங்க போகிற பக்கம்லாம் வந்து தாயனூர் பிள்ளைங்களா இங்கே வந்து சேருங்க, நல்லா படிக்கிற பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு மாதிரி நல்ல பேர் உண்டாகிருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம மேம் வந்திருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி நல்ல உள்ளங்கள் வந்து சிவகுமார் ஐயா இவங்கள மாதிரி நல்லா படிச்சவங்க, நம்ம கிராமப்புற பிள்ளைங்க வந்து பின்தங்கி உள்ள மாணவர்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், நல்லா சாதிக்கணும். படிப்போட இல்லாம நல்ல தனித்திறமைகள், தனித்திறமைகள்னா விளையாட்டு போட்டி மட்டும் கிடையாது, இது மாதிரி கதை எழுதுறது. இப்ப மேம் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி கதையில பிள்ளைங்களுக்கு வந்து கதை மூலமா அந்த காலத்துல வந்து நல்ல கருத்துக்களை வந்து இது பண்ணுவாங்க. நல்ல கருத்துக்கள் மூலமா நல்ல நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம ஏற்படுத்த முடியும். அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து சிறார் சின்ன பிள்ளைங்களுக்காக அந்த கதை எழுதக்கூடிய மேம் அவர்களையும், அவர்களுடன் வந்திருக்கிற நம்ம பிள்ளைங்கள் அவர்களையும், ஐயா அவர்களையும், அப்புறம் நம்ம fast news, Trichy fast news அவர்களையும் நம்ம கிராமத்தின் சார்பாக உங்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு நான் வரவேற்கிறேன். இவங்க மேம் சொன்னாங்கல்ல, நான் சிம்பிளா சார் சொன்னார் வருவாங்கப்பா அப்படின்னு. நான் அதை சொன்ன பிள்ளைங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. இன்னைக்கு வாங்கப்பா வருவாங்க நீங்க வாங்கன்னு சொல்லியிருந்தேன். சில தவிர்க்க முடியாத காரணம் சில பிள்ளைங்க வர முடியாம போயிட்டாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் பேர் வந்திருந்தாலும் நம்ம வந்து அவங்க வந்தவங்களுக்கு முழு ஒத்துழைப்போட கொடுத்து அவங்க சொன்ன மாதிரி நீங்க கேட்டுக்கோங்க. அவங்க சொன்ன பாயிண்ட்லேயே இந்த டிவி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இன்னைக்கு ஜென்ரேஷனாவே டிவி போனு அடிமை அந்த அளவுக்கு அடிமையாகி போயிட்டாங்க. அதுல இருந்து மீட்டு எடுக்கணும்னா மேம் மாதிரி புதுசா இன்னைக்கு வரப்போற காலங்கள்ல புத்தகங்கள்ல பிள்ளைங்களை வந்து படிப்புல ஆர்வம், கதை புத்தகங்களை படிக்கிறது, ஸ்கூல் புத்தகத்தோட நிக்காம அதையும் தாண்டி நல்ல கதை புத்தகங்களை படிச்சு நல்ல பண்புகளை நம்ம வளர்க்கறது இல்லாம மத்தவங்களுக்கும் தெரிவிக்கிற மாதிரி நல்லா நீங்க வந்து ஒரு எழுத்தாளர் ஆகணும். நான் சொன்னா இப்ப பாப்பா இளம் எழுத்தாளர் சொன்னாங்களா எழுதுனாங்களா, இந்த பாப்பாலாம் புக்கு அவங்க எழுதியிருக்காங்க, சொந்தமாவே எழுதியிருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டுல டிவி கிடையாது. நீங்க உங்களை மாதிரிலாம் கார்ட்டூன் போட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. பொழுது நீங்க கார்ட்டூனை போட்டுக்கிட்டு அது என்னமோ நிறைய டிவி வருதுல்ல, எப்ப பார்த்தாலும் பொம்மை டிவி கார்ட்டூன்ஸ் அது பார்ப்பீங்க. உங்களுக்கு நாலேஜ் வளராது, சும்மா இப்ப சிரிப்பீங்க. அந்த நேரத்துல அவர் அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடும். உங்களுடைய நாலேஜ் அதனால பெருசா வளராது. நீங்க உங்களுடைய நாலேஜை வளர்த்துக்கணும், நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னா நீங்க நல்ல கதைகளை நிறைய படிக்கணும். படிக்க படிக்க தான் வள்ளுவர் சொல்லுவார்ல, தொட்ட தண்ணிக்கு ஒரு மலர் கேணி மாந்திருக்கு அறிவு. எவ்வளவு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மணலை எவ்வளவு தோண்ட தோண்ட அறியாத மண் இருக்குல்ல, மண்ணை தோண்ட தோண்டோம்னா தண்ணி ஊறும்ல, ஊத்தெடுக்கும். அந்த மாதிரி நம்ம படிக்க படிக்க தான் நம்மளுடைய அறிவு வளரும், விருத்தி ஆகும். இப்போ நம்ம வந்து படிப்புல கவனம் செலுத்தணும். புது புது விஷயங்களை நான் சொன்ன மாதிரி நல்ல கதைகள் எழுதுறது, புதுசா ஒண்ணு கத்துக்கிறது, நீயா ஒண்ணு, நீங்களா இப்ப படிக்கிறீங்களா சயின்ஸ் சம்பந்தமா, அது சம்பந்தமா நீங்களா ஒரு சொந்த கதை எழுதுறது, புதுசு புதுசா இந்த மாதிரி பல நல்ல பழக்கங்களை ஏற்படுத்திக்கோங்க. நம்ம கிராமத்துக்கு வந்திருக்காங்க இன்னைக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பெரிய கூட்டத்தை அவங்க மேம் வந்து சென்னையில பெரிய ஒரு விழால வந்து நூல்லாம் வெளியிட்டு பெரிய ஒரு விழாவா இருந்திருக்கும். இங்க வந்து ரொம்ப சிம்பிளா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஐயோ நம்ம பிள்ளைங்க சொன்ன 450 பிள்ளைங்க படிக்கிறாங்க நம்ம ஸ்கூல்ல, சொல்லியிருந்தா எல்லாம் வந்திருப்பாங்க. நான் ரொம்ப அலைவிட வேணாம், அந்த பனிக்காலம் அதனால வேணான்ட்டு நம்ம ரெகுலரா வருவாங்க. ஒரு பரதநாட்டியம் நம்ம கிளாஸ் நடக்கும், ஒரு கம்ப்யூட்டர் நம்ம ஸ்மார்ட் டிவின்னு வரும். ரெகுலரா ஒரு 40ல இருந்து 50 பிள்ளைங்க வருவாங்க. அவங்க மட்டும் வாங்க, ஏன் மத்தவங்களாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுலயும் கொஞ்சம் பேர் இன்னைக்கு கோயிலுக்கு போனது கொஞ்சம் உடம்பு முடியாம போனதுனால கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. அவங்க சொன்னாங்கல்ல, காலையில ஒரு லைப்ரரி தெரியும்ல, திருச்சி லைப்ரரி, அங்க நிறைய கிளாஸ் நடக்கும், ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே ஃப்ரீயா நடத்துவார் சிவகுமார் சார் இருக்கார்ல, எல்லாமே அவ்வளவு ஃப்ரீயா நடத்துவாங்க. ஆனா மேம் சொன்ன மாதிரி இலவசமா கொடுத்தா அதோட மதிப்பு தெரியாதும்பாங்க பேரு, அதுல நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது, இலவசமா கொடுக்கறதுனால தெரிய மாட்டேங்குது. அதுல நிறைய பேர் பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு வந்தவங்க. என்ன கிளாஸ் சொன்னல, அது மாதிரி கோச்சிங் நிறைய இலவசமாக நடத்தி அதில் ஜெயிச்சு இன்னைக்கு வந்து வருஷத்துக்கு எவ்வளோ 12,000 4 வருஷத்துக்கு 48,000 வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி உங்களை உருவாக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். வர வைக்கணும், உங்களெல்லாம் ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு. அது அவங்க சாரோட பேச்சு கேட்டு நம்ம ஊர் கிராமத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அவங்கள வந்து இன்னும் மறக்கக்கூடாது, நன்றி மறவாதீங்க. அவங்க சொல்றது நல்லா கேளுங்க. நீங்க நாளைக்கு ஒரு நல்ல எழுத்தாளரா, நல்ல ஒரு புதுமையா அவங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு பெரிய கலெக்டராவோ ஆசிரியராவோ டாக்டராவோ உங்களுக்கு அந்த மாதிரி எய்ம் இப்ப இருந்தே உருவாக்குங்க. புரியுதா? இப்ப இருந்தே அந்த சின்ன பிள்ளையில இருந்தே அந்த எண்ணங்கள்லாம் வளர்த்துக்குங்க. நல்ல நல்ல மனிதர்களை பார்க்கும்போது தான் நம்மளும் நல்லா வரணுங்கிற மாதிரி தோணும். ஔவையார் சொல்லுவாங்கல்ல, நல்லவங்களை பார்த்தாவே நம்மளும் நல்லவங்களா ஆகணும். அது மாதிரி நீங்களும் இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் நமக்காண்டி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அதை பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.
இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இருந்தாங்க ஒரு 50 வாய்ப்பாடு கேட்டிருந்தாங்க. புக் என்ன புக் சொல்லுங்க?
அவங்களுக்கு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. கீழக்காடு சொன்னீங்கன்னா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. நேரா கீழக்காடு என் பேர் சொன்னீங்கன்னா தெரியும், ராஜமாணிக்கணும்.
பெரிய அக்கா வாங்க, பெரிய அக்கா வாங்க.
ஆமா ஆமா, கீழக்காடு. சார் ஒருத்தர் வர்றாங்க மேடம். சோமு சார் வர சொல்லியிருப்பாரு போல இருக்கு.
ஆமா ஆமா சொன்னாங்க சார்.
அவர் இந்த கூட்டிட்டு வர மேடம், பார்த்துட்டு
சார் அவங்க தான் ரிசீவ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க.
அவர் இப்பதான் வந்துட்டு கால் பண்றாரு.
ஓ, அங்க போறாங்களா சார் அழைக்க?
ஆ அதான்.
இதான் வந்தாரு மேடம், அவரு வந்துகிட்டு இருக்காரு, கூட்டிட்டு வந்தாரு.
ஓ சரி.
அம்மா அப்படியே கொஞ்சம் இப்படி இப்படி திரும்பி நில்லுங்க, பின்னாடி போய்.
இல்லை சார், நம்ம வெளியிடுமா அவங்க எல்லாம் நீங்கள் எல்லாருமே தான் வருவீங்க. அதில் இருக்கீங்களா உங்களை? அது சாருக்கு ஒன்று, சாருக்கு ஒன்று. நீங்கள் ஒரு பெரிய அக்கா வச்சுக்கோங்க, உங்களுக்கும் உண்டு சரியா? அது வேற புக்கு அடுத்தது. கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் எல்லாம் உண்டு. குட்டி அக்கா
இருப்பா, போட்டோ பிடிக்கிறாரு.
இந்த
கொஞ்சம் வாங்குற மாதிரி நேந்திரியா பாப்பா, எந்திரிச்சு வாங்க. அப்படி இந்த வாங்குற மாதிரி இங்க பாரு, இங்க
இங்க பாருங்க,
இங்கிட்டு பாருமா, இங்கிட்டு பாருமா, ரெண்டு பேரும்
பாருடா, இந்த நேரம் ஒவ்வொரு கையில பாரு பாப்பா.
இந்த பக்கம் பாருங்க.
இங்கிட்டு பாருமா, இங்கிட்டு பாரு
இங்க பாரு, இங்க பாரு,
இங்க பாரு சாய், இந்த பக்கம் பாரு.
பாப்பா, பாப்பா இங்கே பாரு, இங்கிட்டு பாரு, வாங்குற மாதிரி நீன்னு பாருமா.
இங்க பாருயா, இங்க பாரு, நேரா பாரு.
ஆ ஓகே. ம்
மேம் இது பதிப்பகம்லாம் மேடம்?
இது நிவேதிதா பதிப்பகம் சார், சென்னை.
ஆ சென்னை மேடம்.
கொடு கொடு கொடு.
அந்த பதிப்பகம் வந்து கௌரா
இன்னும் வேறு யாரும் வாங்கல.
சரிங்க மேடம்.
ஆல்மோஸ்ட் இங்கே தமிழ்நாடு முழுக்க அவங்க 11 பதிப்பகம் வச்சுருக்காங்க பிரான்ச்சஸ். கௌரா பதிப்பகம் அது. இந்தாங்க சார்.
பரபர பட்டாம்பூச்சி பறக்கிறதே விட்டு விட்டு பறக்கிறதே, பட்டாம்பூச்சி பறக்கிறதே மலையேறி
சார்
மழையை பற்றி யார் சொன்னது?
ஓ, மழையை பத்தியா? சொல்லுங்க.
மரத்தை வந்து வளர்த்து அது மூலியமாக வரக்கூடிய காற்று வந்து மேகத்தில் பட்டு அந்த குளிர்ந்த காற்று படுறனால மழையாக பொழியுது.
ம், ஓகே, சரி. இப்போ இவங்க வந்து சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போ நீங்க சொன்னீங்க அது இந்த ஆறு,
ஏரி, குளம், கடல்.
கடல், இதெல்லாம் நீர் வந்து ஆவியாகிறதுனால இதான் தீம். இப்போ வந்து இவங்க வயசுக்கு நம்ம வந்து கதையா ஃப்ரேம் பண்றோம். நீங்க உங்க சயின்ஸ் சப்ஜெக்ட் எப்படின்றத ஒரு பேசிக்கா நம்ம சொல்லுவோம், சரியா? நீங்க ஒவ்வொரு பாடங்கள்லையும் ஒரு பாடமா பார்க்காதீங்க. புது விஷயம் புக்கு திறக்கும் போதே நான் அன்னைக்கு ஒரு புது விஷயத்தை தெரிஞ்சுக்க போறேன். ரெண்டாவது, இது பாடம் கிடையாது, என் மார்க்குக்காக.